தாயே தாயே மழை தாயே உன் கருணை மழையை தா தாயே சேயே சேயே உன் சேயே வேண்டுவதிங்கே மழைதானே தாயே. வெப்பம் இங்கே குறைந்திடவே உன் கருணை மழையை தா தாயே. வெயில் தாக்கத்தை குறைத்திடவே கருமேகமாய் வானில் நீ நில்லே பின்னர் மழையை பொழிந்து நீ செல்லே. வெயில் தாக்கத்தை குறைத்திடவே கருமேகமாய் வானில் நீ நில்லே பின்னர் மழையை பொழிந்து நீ செல்லே. வெப்ப அலையை மேலும் குறைத்திடவே உன் கருணை மழையை பொழிவாயே. வெப்பத்தால் உடலில் வேர்க்குருவே அது வெப்பத்தால் உடலில் சூட்டு கொப்பளங்களே. போதும் போதும் இனி கோடை காலமே இனி தொடங்கட்டும் தொடங்கட்டும் மழை காலமே தென்மேற்கு மழை காலமே. போதும் போதும் இனி கோடை காலமே இனி தொடங்கட்டும் தொடங்கட்டும் மழை காலமே தென்மேற்கு மழை காலமே.